வாட்ஸ் அப்பில் புது நம்பர்ல இருந்து எது வந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு ஓபன் பண்ணுங்க. புது ஸ்கேம் நடக்குதாம், போலீஸ் கூறும் தகவல், உடனே நோட் பண்ணுங்க. இப்பொழுது பல்வேறு முறைகளில் மக்கள் மொபைல், ஆன்லைன் வங்கி கணக்குகள் மற்றும் டிஜிட்டல் பிரீமியம் விவரங்களை திருடும் புதிய வகை ஸ்கேம்கள் ஏற்படுகின்றன. இந்த வகை மோசடிகளில் சமீபத்தில் வாட்ஸ்அப் போட்டோ மெயில்வேர் என்ற புதிய வகை ஸ்கேம் சமூக ஊடகங்களில் அதிகமாக பரவி வருகிறது என காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் வாட்ஸ்அப் மூலமாக தெரியாத நம்பர்களில் இருந்து புகைப்படங்களை அனுப்புகிறார்கள். அந்த புகைப்படத்தை ஓகே செய்து திறந்தவுடன் அந்த புகைப்படத்துடன் வந்த மால்வேர் உங்கள் மொபைலுக்குள் நுழைந்து முக்கியமான தகவல்களை திருடும் விதத்தில் வேலை செய்கிறது என காவல்துறை அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் உங்கள் பேங்க் கணக்கு, பேடிஎம், போன்பே, ஜிபே போன்ற ஆன்லைன் பேமெண்ட் செயலிகள் ஹேக் செய்யப்படும் அபாயம் இருக்கிறது. தெரியாத நம்பர்களில் இருந்து வரும் புகைப்படத்தை நாம் வாட்ஸ்அப்பில் ஓகே செய்து பார்த்தாலே போதும், அந்த புகைப்படத்துடன் வந்த மோசடி மென்பொருள் நமது மொபைலை ஸ்கேன் செய்து நமது ஃபேஸ்புக் அக்கவுண்ட் உள்ளிட்ட அனைத்து முக்கியமான விவரங்களை திருடுகிறது. இதனால் உங்கள் மொபைல் செயலிகள் லாக் ஆகி பணம் திருடப்படலாம். எனவே அவ்வாறு வரும் புகைப்படங்களை உடனே டெலிட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொதுமக்கள் இது போன்ற புதிய ஸ்கேம்களில் இருந்து தங்களை பாதுகாக்க தெரியாத நம்பர்களில் இருந்து வரும் புகைப்படங்களை திறக்காமல் அவற்றை உடனே டெலிட் செய்யவும். வாட்ஸ்அப், பேடிஎம், போன்பே போன்ற செயலிகளில் இரண்டு ஸ்டெப் ஒத்துழைப்பு உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களை பயன்படுத்தவும். சந்தேகத்திற்கு இடமான சம்பவங்களை உடனே போலீசாருக்கு தெரிவிக்கவும் என கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த புதிய ஸ்கேம்கள் தொடர்பான புகார்களை அருகிலிருக்கும் காவல் நிலையத்திலும் இணைய காவல்துறையிலும் தெரிவித்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த செய்தியை பொதுமக்களுக்கு தெரிவித்து அவர்களின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவது சமூக பொறுப்பு சார்ந்த செயலாகும். இதை பயன்படுத்தி உங்களுடைய செய்தி பகிர்வை மேற்கொள்ளலாம்.
ஆன்லைன் மோசடிகள்ல இப்போ புதுசா ஒரு மெத்தட் வந்திருக்குங்க. அதோட பேர் பாத்தீங்கன்னா என்னன்னா வாட்ஸ்அப் போட்டோ மால்வேர். அப்படின்னா என்ன வாட்ஸ்அப் போட்டோ மால்வேர்? ஒன்றும் புதுசா இருக்கா? ஒன்றும் கிடையாதுங்க. இந்த உங்களோட வாட்ஸ்அப்புக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு போட்டோ வரும். நம்ம ஆர்வத்துல எப்பயுமே என்ன பண்ணுவோம், அந்த போட்டோல என்ன இருக்குன்றதை கிளிக் பண்ணி பாத்துருவோம். நானா இருந்தாலும் அதாங்க ஆர்வமா போய் பார்ப்போம். அந்த மாதிரி தயவு செஞ்சு பாத்துறாதீங்க. சப்போஸ் நீங்க அந்த போட்டோவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஃபோன் ஃபுல்லா ஹேக் செய்யப்படும். உங்க ஃபோன் பேல இருந்து கூகுள் பேல இருந்து எல்லா யூபிஐ ஐடியும் அதை வந்து ஃபுல்லா ஹேக்கர்கள் கண்ட்ரோல் எடுத்துட்டு உங்க மணி ஃபுல்லாவே போயிடும். உங்க வங்கி கணக்குல இருந்து எல்லாமே போயிடும். ஸோ தயவு செஞ்சு வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல எந்த சோசியல் மீடியாலயோ உங்களுக்கு ஒரு போட்டோ வந்தா எப்பயுமே லிங்க் அனுப்பி தான் அதை பண்ணுவாங்க. இப்ப புதுசா ஒரு டெக்னாலஜி ஸ்டிக்னோகிராஃபி, இந்த டெக்னாலஜி வச்சு தாங்க ஹேக் பண்றாங்க. ஸோ இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்றேன். எல்லாரும் சேஃபா இருங்க. இப்போ இது வந்து ஒரு திருட்டு மோசடி புதுசா வந்திருக்கு. வணக்கம்.